தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் இடுக்கண் நேரத்திலும் காப்பார். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள். என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் நமக்கு நேரிடும் வனாந்தர பாதைகளின் நேரங்களில் நாம் தேவனை நோக்கி முறையிடுகிறோமா? தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார், பலப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய ஆலோசனைக்கும் நம்முடைய செவிகளை சாய்த்து நாம் அவருடைய வார்த்தையை பின்பற்றி நம்முடைய வாழ்வில் செயல்படும் பொழுது இடுக்கண்கள் நேர்ந்தாலும் அதில் நாம் இடறி விழாத வண்ணம் தேவன் நம்மை காத்து வழிநடத்துகிறார். நம் கரம் பிடித்து வழிநடத்தும் தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மை நாம் அவரிடம் அர்ப்பணிப்போம். அவர் நம் பாதைகளுக்கு வழியை காட்டுவார். இடுக்கண் நேரத்திலும் தேவன் நம்மோடு கூட இருப்பார். அவர் தம்முடைய வழிகளை நமக்கு போதித்து சத்திய வழியில் நடத்துவார். நீதியின் கரத்தினால் நம்மை வழிநடத்தும் தேவனவர். ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்மை தாழ்த்துவோம், அவரிடம் அர்ப்பணிப்போம், அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். காரியத்தை வாய்க்கச் செய்யும் தேவன் அவருடைய வல்லமையை நமக்குள் விளங்கச் செய்வார். அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரை நாம் துதிப்போம். இடுக்கண் நேரங்களில் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தேவன் நம் துக்கம் அனைத்தையும் இன்பமாக மாற்றுவார். ஆமீன்.